போட்டாச்சு. நம்மளோட வாழ்க்கையின் தரமும் நிலையும் இப்படியே.
மாமா ஏறு மாமா.
கூப்பிடு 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 கூப்பிடு.
நான் மாற்றி மாறுறேன்.
ஆ சரி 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 சரி
மாமா நான் வரேன்.
என் ஊரே மாற போகுது.
சரி, இருங்க இருங்க அண்ணே, இருங்க அண்ணே.
சரி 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 சரி.
ம் வாங்க தங்கச்சி வா.
நீங்க மதிமுக, என் ஊர் பூரா மதிமுக.
மதிமுகல இருந்து நம்ம கட்சிக்கு மாறுறாங்க.
நம்ம மதிமுக நான் மாறுறேன் என் தங்கச்சிக்காக.
ம் சரி, வாங்கிக்க வாங்கிக்க, ஒன்றும் தப்பு இல்லை. போப்பா, இதுல போட்டு போட்டுக்க தங்கச்சி, ஒரு தப்பு இல்லை.
நம்ம கட்சிக்கு வரீங்கன்னா
மாறுறேன்.
போட்டுங்க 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 போடுங்க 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 போட்டுங்க, ஒன்றும் தப்பு இல்லை, போட்டுங்க. ஆமா போட்டுங்க. அதெல்லாம் பொதுமக்கள் செய்யும்போது நம்ம ஒன்றும் செய்ய முடியாது.
சரி
ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப நன்றிங்க.
வாங்கம்மா. வாங்க வாங்க.
ஆ வாங்க.
அண்ணா எல்லாத்தையும் சொல்லுங்க.
ஆ
சரிங்க சரி.
கூட்டணியில இருக்கிறாங்க
அவன் கூட்டம் இல்லைன்னா நம்ம மதிக்கிறது கிடையாது. இந்த கிராமம் வந்து மதிமுகக்காக அதிகமா நடந்தது.
நாம் தமிழர் கட்சி எதுக்கு ஆதரிக்கிறீங்க?
எனக்கு வந்து பிடிக்குது.
நாம் தமிழர் கட்சி என்ன கொள்கை உங்களுக்கு?
ஆமா பிடிக்குது. கொள்கை வந்து அவருக்கு அவரோட கொள்கை எனக்கு பிடிக்குது. கொள்கை பிடிக்குது.
நன்றி.
சரி.
மருத்துவர் டாக்டர் அபிநயா உங்ககிட்ட வாக்கு கேட்குறாங்க.
பிள்ளைங்களாம் வரைஞ்சிருக்கீங்க, பார்க்கவே மகிழ்ச்சியா இருக்கு. வாய்ப்பு கொடுங்க, சரிங்களா?
ரொம்ப மகிழ்ச்சிங்க, ரொம்ப சந்தோஷங்க.
எல்லாரும் சேர்ந்து போடுங்க. எல்லாத்தையும் முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு சொல்லுங்க.
ஆமா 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 ஆமா. அவங்க பார்த்துட்டு அப்படியே திரும்பிடலாமா? ஐயா வணக்கம். எங்களுடைய நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் மருத்துவர் அபிநயா உங்களுடைய ஓ ஓட்டு கேட்டு வந்திருக்கிறாங்க. நீங்க மறக்காம உங்களுடைய வாக்கை கொடுங்க. அம்மா உங்களுடைய ஓட்டை மைக் சின்னத்துல கொடுங்கம்மா.
இந்த பிள்ளைங்களுக்காக தான் ஐயா போராடிட்டு இருக்கோம்.
கண்டிப்பா.
ஓட்டு போடும்போது இவங்கள மனசுல வச்சுக்கோங்க, இவங்க முகத்துக்காக ஓட்டு போடுங்க, சரிங்களா?
ஆ சரி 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 வாங்க தங்கச்சி, தங்கச்சி தங்கச்சி இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா.
கூட்டமா பார்த்தோன்னே பயப்படாம. உனக்காக தான்.
அவங்க தான் இந்த நிக்கிறாங்க. மைக் சின்னத்துல ஓட்டு போடுங்கம்மா. வா, போங்க.
சரி சரி சரி, கட்சியில இருக்காங்களாம். சரிங்க.
மருத்துவர் அபிநயா எப்படி? மைக் சின்னம் தங்கச்சி. வாங்க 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 வாங்க, டக்கு டக்குன்னு வாங்க.
உங்ககிட்ட வந்து கேட்கிறேன், என் தங்கைக்காக ஓட்டு கண்டிப்பா எல்லாருக்கும் சொல்லி மைக்கு சின்னத்துல எனது தங்கை அபிநயா அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு சூழ்நிலையா இருக்கும்.